தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருமணம் என்னும் திருவருட்சாதனத்தை பல்வேறு தடைகளுக்கு மத்தியில் நிறைவேற்றி அதற்காகவே சிறைப்பிடிக்கப்பட்டு தலைவெட்டி கொல்லப்பட்ட தெய்வசாட்சியாக மரித்தவரே வாலண்டைன் என்ற புனிதர். அவருடைய தினத்தையே நாம் நேற்று கொண்டாடினோம். ஆம் அன்புக்குரியவர்களே, திருமணம் என்னும் திருவருட்சாதனத்தை அடைய முடியாமல் பல்வேறு தடைகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களுக்காகவும் நாம் சிறப்பாக ஜெபிப்போம். அவர்களது வாழ்வில் திருவருட்சாதனமானது நிறைவேறி பல செல்வங்களை பெற்று குழந்தைகளை பெற்று தங்களது வாழ்வில் திருமணம் என்னும் வாழ்வை அடைய நிறைவேற்ற கடவுள் கொடுத்த நல்ல வாழ்வை நாள்தோறும் அனுபவித்து கடவுளுக்கு சாட்சியாக வாழ ஒவ்வொரு தம்பதியருக்கும் இறைவன் அருள வேண்டுமென்று அருள் வேண்டி ஜெபிப்போம். ஆமேன்.